பிஜேபி தமிழ்நாட்டில் வளர்ந்துட்டாங்க. என்னடா சொல்கிற அப்படி நீங்கள் கேட்டாலும் அதிர்ச்சி அடைஞ்சாலும் ஷாக் ஆனாலும் நம்பினாலும் நம்பல்னாலும் இதுதான் உண்மை. எப்படா சொல்கிற அப்படின்றீங்களா? அதாவது கோயம்புத்தூரில் கோயம்புத்தூரில் சங்கனூர் ஏதோ ஒரு குறிப்பிட்ட ஒரு ஊர். அந்த ஊருக்கு இந்த பிஜேபி சார்ந்த கட்சி நிர்வாகியில் கட்சி தொண்டர்கள்லாம் வந்து ஓட்டு கேட்க போகிறாங்க. அந்த ஏரியா அப்படின்றது ஒரு முஸ்லீம்ஸ், அதாவது இஸ்லாமிய மக்கள் அதிகமாக வாழக்கூடிய ஒரு தெரு, சங்கனூர் ஏதோ ஒரு ஊர். அந்த ஊரில் இப்போ நோன்பு தொழுகை போயிட்டுருக்கு. ஒரு குறிப்பிட்ட ஒரு குடும்பம் நோன்பு சாமி கும்பிட்டுட்டு இருக்காங்க. இந்த பிஜேபிக்காரங்க அவங்க ஏரியாவுக்குள்ளே போகிறாங்க. போய் கதவை தட்டுறாங்க. கதவை தட்டின உடனே அந்த வீட்டில் இருந்தவங்க சாமி கும்பிட்டுட்டு இருந்திருக்காங்க, ஏதோ தொழுகையில் இருந்திருக்காங்க. வர முடியல வர முடியல அப்படின்னாலும் அங்கே இருக்க அந்த வீட்டில் இருக்கக்கூடிய ஒரு சின்ன பையனை வெளியே அனுப்பி யாருப்பா அது பார்த்துட்டு வாப்பா அப்படின்னு சொல்லி அனுப்புகிறாங்க. அந்த பையன் வந்து கேட்குறான், யார் என்ன இது மாதிரி ஓட்டு கேட்க வந்திருக்கோம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதன் பிறகு இவங்க தொழுகையை முடிச்சுட்டு அந்த வீட்டில் இருந்த பெரியவங்க வெளியே வராங்க. வெளியே வந்த உடனே அந்த சங்கி அவனுங்க அந்த இஸ்லாமியரை, அந்த பையனை, படிக்கிற பையனை பிடிச்சி அடிச்சிருக்காங்க. எதுக்குடா அடிச்சானுங்க அப்படின்னு பார்க்கும்போது, என்னடா காரணம் அப்படின்னு பார்க்கும்போது, ஏடா நாங்கள் கூப்பிட்டா வெளியே வர முடியாதா, நான் கூப்பிட்டா நீங்கள் வெளியே வரணும்டா, நாங்கள் கூப்பிட்டா நீங்கள் வெளியே வரணும் அப்படின்னு சொல்லி ஜெய் ஸ்ரீராம்னு சொல்லி சண்டை போட்டிருக்கானுங்க. அதன் பிறகு அவன் வீட்டு வாசல்லே ஏறி அவனே கேள்வி கேட்டால் அவனுக்கு கோபமாக வராதா? அதுவும் அவங்க குடும்பத்தார் முன்னாடி வந்து கேட்குறாங்க. அதன் பிறகு அந்த பையன் எதுவுமே சொல்லலை போல, நீ வெ நான் கூப்பிட்டா நீ வெளியே வரணும்டான்னு சொல்லி வராததுக்கு அது தொழுகையில் இருந்தபோது கூப்பிட்டு அடிச்சிருக்காங்க. அது இந்த சம்பவம் அப்படின்றது ஓட்டு கேட்க போகும்போது இப்படி நடந்திருக்கு. ஜெய் ஸ்ரீராம்னு சொல்லி அந்த இஸ்லாமியரை அடிச்சிருக்காங்க. இருபது முப்பது பேர் வந்து அடித்தாங்க அப்படின்ற மாதிரி அந்த அம்மா கலங்குறாங்க. அந்த அம்மாவுடைய கண்ணு முன்னாடியே அந்த இஸ்லாமிய சகோதரனை இந்த சங்கிங்க அடிச்சிருக்கானுங்க. எங்க ஓட்டு கேட்க போகும்போது. இப்படிதான் இவனுங்க ஓட்டு கேட்குறானுங்க, கேட்பானுங்க. அந்த அம்மா ஒரு வார்த்தை சொல்கிறாங்க, இது வந்து வடக்க தான் இது மாதிரி நடந்துட்டு இருந்துச்சு, ஆனால் இப்போ தமிழ்நாட்டிலேயே நடக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. எங்களுக்கு நீங்கள் தான் வந்து பாதுகாப்புன்னு சொல்லி திமுக கிட்ட கதறாங்க. இதுக்காக அவங்க என்ன நடவடிக்கை எடுத்திருக்காங்க அப்படின்னா, அரசாங்கத்தின் பக்கம் இருந்து எப்பா இப்படி இருக்கணுமையா திமுகனா, அந்த பையனை அடித்தாங்க பார்த்தீங்களா இஸ்லாமிய சகோதரனை, அவனை பிடிச்சி ரிமாண்ட் பண்ணியிருக்காங்க. எவன் அடித்தானோ அவனை விட்டுட்டாங்க, எவன் கம்முன்னு சாமி கும்பிட்டுட்டு இருந்தானோ அவனை பிடிச்சி ஜெயிலில் போட்டாங்க. இத்தனைக்கு அந்த பையன் படிக்கிற பையன். இதுதான் வந்து பிஜேபியினுடைய வளர்ச்சி. கண்டிப்பாக வந்து ஏன் நீங்கள் யோசிச்சு பாருங்க, ஏன் வந்து மோடி மற்ற ஊர்லலாம் வந்து ரோட் ஷோ பண்ணாமல் கோயம்புத்தூரில் பண்ணணும், அது ஆர்எஸ்புரத்தில் ஏன் பண்ணணும், அது ஏன் வந்து போய் அந்த குண்டுவெடிப்பில் இறந்தவங்களுக்கெல்லாம் வந்து மலரஞ்சலி மயிரஞ்சலிலாம் செலுத்தணும்? அரிப்போன ஒரு காயத்தை மறுபடியும் தோன்றாங்க. நாங்கள் ரிவெஞ்ச் என்னைக்கா இருந்தாலும் கொடுப்போம் அப்படின்னு மக்களை தீவிரவாதத்துக்கு தூண்டி விடுறாங்க.
அதாவது பிஜேபி சொல்கிற ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, பாகிஸ்தான் வந்து தீவிரவாதத்தை ஆதரிக்கிறாங்க, ஒரு தீவிரவாதத்தை ஆதரிக்கக்கூடிய ஒரு கட்சி, அதாவது ஒரு நாடு அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் பிஜேபி யாரா அப்படின்னா, பிஜேபி தான் தீவிரவாதத்தை உருவாக்குற ஒரு கட்சி. தீவிரவாதத்தை ஏற்படுத்துறதே பிஜேபி தான். எப்படா அப்படி சொல்கிற, என்னடா ஆதாரம் அப்படின்னு கேட்டீங்க நீங்கள் கேட்கலாம். அதற்கும் பதில் இருக்குது. கேரளாவில் ஒரு ஆர்எஸ்எஸ் நிர்வாகி சமோத்தாவா சம் ஏதோ ஒரு பேர், அவன் வீட்டில் எழுநூற்றி எழுபது கிலோ, ஒரு கிலோ ரெண்டு கிலோ இல்லை, எழுநூற்றி எழுபது கிலோ வெடிபொருட்கள் கைப்பற்றப்பட்டிருக்கு. ஆர்எஸ்எஸ் உடைய ஒரு நிர்வாகி வீட்டில் எழுநூற்றி எழுபது கிலோ வெடிபொருள்களுக்கு என்ன வேலை? இதில் யார் பயங்கரவாதி, யார் தீவிரவாதி அப்படிங்கிறத நம்ம யோசிக்கணுங்க. அடுத்து ஒரு பிரச்சனை என்ன அப்படின்னா, ஒரு ஃபோட்டோ, அதில் இந்தியாவினுடைய குடியரசுத் தலைவர் நிற்கிறாங்க. நம்ம ஆள், அதாவது மோடியும் அவங்களுடைய குருநாதரும் கால் மேலே கால் போட்டு உட்கார்ந்துட்டு இருக்காங்க. என்னடா கொடுமை இது, ஒரு இந்தியாவினுடைய ஒரு குடி முதல் குடிமகன் வந்து நிற்கிறாரு, இவங்க ரெண்டு பேரும் உட்கார்றாங்க. ஸோ இந்த ஒரு மனப்பான்மை அப்படின்றது, அதாவது இந்த பிஜேபி அப்படின்றது சிறுபான்மையருக்கு சிறுபான்மையருக்கு மட்டும் எதிரான ஒரு கட்சி கிடையாது, ஒட்டுமொத்த பெண் சமூகத்திற்கும் எதிரான ஒரு கட்சி அப்படின்றது வெட்ட வெளிச்சமாக தெரியுதுங்க. அதுலேயும் குறிப்பாக வந்து தலித், அதாவது பட்டியலின மக்களுக்கு வந்து மிகப்பெரிய ஒரு எதிரி யாரா அப்படின்னா பிஜேபி தான், ஆர்எஸ்எஸ் தான். எப்படா சொல்கிற அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். அதாவது குடியரசுத் தலைவர் ஒரு பெண், தாழ்த்தப்பட்ட மக்கள், அதாவது பழங்குடி வகுப்பை சார்ந்த ஒரு பெண், அவங்களுக்கே வந்து ஒரு குடியரசுத் தலைவருக்கே இந்த நிலைமை அப்படின்னா சாதாரண மக்களுக்கெல்லாம் என்ன நிலைமை நினச்சி பார்க்க முடியுதாங்க? அதாவது வந்து நீ ஹிந்து அப்படின்னு சொல்லி கிறிஸ்துவன்ட்டு இருந்தும் இஸ்லாமியன்ட்டு இருந்தும் நம்மளை பிரிக்கிறாங்க. அதன் பிறகு ஜாதியை சொல்லி டே நீ அவன் எனக்கு கீழே தான் இருக்கணும், நீ இவன் இவனுக்கு கீழே தான் இருக்கணும்னு சொல்லி பிரிக்கிறாங்க. இதுக்கு மிகப்பெரிய ஒரு சாட்சி எது அப்படின்னா, நம்ம தலைவர் நல்லா வெள்ளை வெட்டி வெள்ளை சட்டெல்லாம் போட்டு துண்டுலாம் போட்டுக்கிட்டு வந்து நம்ம தந்தி டிவிக்கு ஒரு பேட்டியை கொடுத்தாப்புல. எப்படி இவனாம் வந்து பத்து வருஷமும் பிரதமரானா அப்படின்றது எனக்கே ரொம்ப அசிங்கமாக இருக்குது. இந்த நாட்டிலேயே இருக்கோம் நம்ம அப்படின்னு. அது எந்த ஏரியாவில் வந்து எந்த மாநிலத்தில் வந்து எந்த சொல்ல பயன்படுத்தணும் அப்படின்னு கூட தெரியாத ஒரு முட்டா பிரதமர் அப்படின்னு தான் சொல்லணும். இந்த அண்ணாமலையை பற்றி ரொம்ப பெருமையாக சொல்லியிருந்தாப்புல தந்தி டிவியோட இன்டர்வியூவில் மோடி. அதில் ஒரு வார்த்தை சொல்கிறாப்புல, நல்ல சாதியினுடைய பின்புலத்திலிருந்து அண்ணாமலை வந்திருக்காரு, அதாவது அண்ணாமலைக்கு வந்து ஒரு நல்ல சாதியினுடைய பின்புலம் இருக்குது, அவர் நல்ல சாதியில் பிறந்தவர் அப்படின்னு சொல்லாமல் சொல்லியிருக்காரு மோடி அவர்கள். ஏண்டா அண்ணாமலை நல்ல சாதியில் பிறந்தான் அப்படின்னா நாங்களாம் என்ன கேடுகட்ட சாதியில் பிறந்தோமா? அவன் சாதி தான் வசந்த சாதி அப்படின்னா தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய மொத்த சாதியெல்லாம் மற்ற சாதியில் இருக்கக்கூடியவெல்லாம் என்ன கேடு கட்டவனா? அவனாம் வந்து நல்ல சாதி இல்லையா? அவனாம் ஒன்றா என்னடா சாதி அப்படின்ற மாதிரி நான் கேட்கலிங்க, மக்கள் வந்து பேசிக்கிறாங்க. ஒரு பிரதமருடைய ஒரு புத்தி எவ்வளோ கீழ்த்தனமாக இருக்குது பாருங்கள். இது பிரதமருடைய புத்தி இல்லை, ஆர்எஸ்எஸ் உடைய புத்தி, பிஜேபியினுடைய ஒரு புத்தி.
இந்த சாதின்ற ஒரு வார்த்தையை ஒரு பிரதமர் வந்து எந்த அளவுக்கு வந்து அப்பட்டமாக ஒரு பொது வெளியில் ஒரு மீடியாவில் வந்து சொல்கிறாரு அப்படின்னா எந்த அளவுக்கு இவனுங்க பிற்போக்கான ஒரு ஆளுங்க அப்படின்றது நம்ம தெரிஞ்சுக்கணும். இவங்களுடைய பேஜில் இருந்து இவங்களுடைய செயல்பாட்டுலேருந்து நம்ம தெரிஞ்சுக்க வேண்டாம். இவனுங்க ரொம்ப கேடுகெட்ட ஒரு கூட்டம் எது அப்படின்னா இந்த ஆர்எஸ்எஸும் பிஜேபி தான். இப்போது மாநில தலைவர் அண்ணாமலை இருக்கார் பார்த்தீங்கன்னா, அவங்களுடைய லெஃப்ட் ஹேண்டோ ரைட் ஹேண்டோ பொருளாதார பிரிவினுடைய ஒரு புறம்போக்கு. அவன் பதினஞ்சு வயசு புள்ளைய ஏதோ ஆசை வார்த்தை காட்டி அந்த பொண்ணுக்கிட்ட பாலியல் சீண்டலில் ஈடுபட்டிருக்கான். அவன் மீது இப்போ போஸ்கோ வழக்கு போடப்பட்டிருக்கு. இதுதாங்க வந்து பிஜேபி. இதாவது பரவாயில்ல, பக்கத்தில் வந்து கர்நாடகாவில் முன்னாள் முதலமைச்சராக அவன் மேலேயே வந்து போஸ்கோ போட்டாங்க. அந்த அளவுக்கு கேடுகெட்ட ஒரு கட்சி எதுனா இந்த பாரதிய ஜல்சா கட்சி தான். இந்த அளவுக்கு வந்து கொடூரமான ஒரு சிந்தனைகளையும் சித்தாந்தங்களையும் வச்சுக்கிட்டு தமிழ்நாட்டில் வந்து இவனுங்க என்னெல்லாம் பண்ணணும்னு நினைக்கிறானுங்க பாருங்க. ஆனால் இவங்களுடைய வேலைலாம் வந்து தமிழ்நாட்டில் எடுபடுமா அப்படின்னா அதுக்கு கொஞ்சம் கூட வாய்ப்பில்லை அப்படின்னு தாங்க சொல்லணும். என்ன சொல்கிறது, என்ன தமிழர்களை பொறுக்கி அப்படின்னு சொன்னாலும் கூட ஒரு எப்படி இப்படி சொல்லலாம் அப்படின்னு சுப்பிரமணிய சாமியின் மீது ஒரு கோபமும் ஒரு வெறுப்பும் இருந்தாலும் கூட, ஆனால் இந்த விஷயத்தில் அந்த மனுஷனை பாராட்டி தான் ஆகணும். எவ்வளோ ஜெயிக்கவே கூடாது, தோக்கடிக்கணும் அப்படின்னு வெளிப்படையாக சொன்ன ஒரு மனுஷன் சுப்பிரமணிய சாமி. என்னத்தை கழட்டிட்டாங்க, மோடி தோக்கணுமையா, மோடியெல்லாம் தோக்கடிக்கணும், என்னத்தை கழட்டிட்டாங்க? இந்தியாவினுடைய பொருளாதாரம் ரொம்ப மோசமான நிலைமையில இருக்கு. அதை தாண்டி வந்து இந்த கச்சத்தீவு அப்படின்ற ஒரு விஷயத்தை இப்போ மோடி அவர்கள் பேசுறாரு. பதவியேற்று பத்து வருஷம் ஆகுது, இது நாள் வரல கச்சத்தீவை பற்றி ஒரு கூந்தலும் பேசலை. ஆனால் இப்போது அரசியலுக்கு பத்து நாள், அது தேர்தலுக்கு ஒரு பத்து நாளுக்கு முன்னாடி அரசியலுக்காக அந்த தேர்தல் பத்திரம் வெங்காயம் வெள்ளை பூண்டு அதெல்லாம் வந்து டிஸ்ட்ராக்ட் பண்ணும் அப்படின்றதுக்காக இந்த கச்ச கச்சத்தீவு அப்படின்ற ஒரு பிரச்சனையை கையில் எடுக்கிறாங்க. இந்த கச்சத்தீவு அப்படின்ற ஒரு பிரச்சனை திமுகவும் சரி காங்கிரஸும் சரி தார வார்த்தாங்க அப்படின்றது எல்லாத்துக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயம். எழுபத்தி ரெண்டில் அவங்க தான் கொடுத்தாங்க அப்படின்றது எல்லாத்துக்கும் தெரிஞ்ச ஒரு விஷயம். ஆட்சிக்கு வந்து பத்து வருஷம் ஆச்சு, நீங்கள் என்னத்தை பிடிங்கிட்டு இருந்தீங்க இவ்வளோ நாளாக? சரி ரைட்டு விடு, அது நடந்த முடிஞ்ச கதை, அதை கூட உங்களால் பிடுங்க முடியல, சரி விட்டுருவோம், அதை கூட பேச வேண்டாம், சரி அவங்க பண்ண தப்பு அப்படின்னு சொல்லி கூட விட்டுருவோம். பத்து வருஷமாக நீங்கள் அதை கண்டுக்கல அப்படின்றத கூட விட்டுருவோம். இப்போது அருணாச்சல பிரதேசத்தில் நாலு லட்சம் சதுர கிலோமீட்டர் நிலத்தை வந்து சீனாக்காரன் பிடிச்சி அதை இந்தியாவோட நிலத்தை அவனுடைய ஊர் பேர் அவனுடைய மொழியில் ஊர் பேரை வச்சிட்டு இருக்கான். எத்தனை கிலோமீட்டரு? நாலு லட்சம் சதுர கிலோமீட்டர்ஸ். அதுக்கு என்ன நீங்கள் பிடுங்குனீங்க? பாரத தாயை உடச்சி விட்டாங்க, பாரத தாயை கொடுத்து விட்டாங்க, பாரதத்தை வந்து சதைச்சிட்டாங்க அப்படின்னு கச்சத்தீவுக்கு கூவு கூவுன்னு கூவுறாங்க. ஆனால் இங்கே நாலு லட்சம் சதுர கிலோமீட்டர் யார் அப்போ முட்டுது? அது பாரதம் இல்லையா? அதை தாரவாத்து கொடுத்துட்டே நிற்கிறீங்களடா அப்படின்ற மாதிரி தாங்க இருக்குது. நான் இதே நான் சொல்லலை, சுப்பிரமணிய சுவாமி அவர்கள் தான் வந்து இந்த நாலு லட்சம் சதுர கிலோமீட்டர் வந்து சீனாவுக்கு தாரை வார்க்கப்பட்டிருக்கு அப்படின்னு எதிர்கட்சிக்காரங்க சொல்லியிருந்தா கூட பரவாயில்ல, சுப்பிரமணிய சுவாமி அவர்களே வந்து அப்படி கேட்டிருக்காரு.
இந்த அளவுக்கு கேவலமான ஒரு கட்சி, இந்த அளவுக்கு கேவலமான சிந்தனை கொண்ட சித்தாந்தத்தை கொண்ட ஒரு கட்சி தமிழ்நாட்டில் வரணும் அப்படின்னு துடிக்கிறதுன்றது கூந்தலில் கூட நடக்காத ஒரு விஷயமாகத்தான் நானும் பார்க்குறேன். இதை வடக்கனுங்க வேணால் கொண்டாடலாமே ஒழிய, ஆனால் நான் அந்த வடக்கன் தெற்கு அப்படின்றதுல உடன்படுறதே இல்லை. எல்லாரும் கஷ்டப்படுறவங்க தான். பட் ஆனால் இது மாதிரி ஒரு சித்தாந்தத்தை வடக்கில் இருக்கிறவங்க ஆதரிக்கிறாங்க அப்படிங்கும் போது அவர்களின் மீது ஒரு கோபம் இருக்கத்தான் செய்யுது தமிழக மக்களின் மீது. தமிழக மக்களுக்கு இடையில அதே கோபம் தான் என்கிட்ட இருந்து வெளிப்பட்டது. இவ்வளோ கேவலமான ஒரு சித்தாந்தத்தை உடைய ஒரு கட்சி, அது வந்து தமிழ்நாட்டில் இது மாதிரி வந்து இஸ்லாமியர்களுக்கு இடையிலையும், அதாவது கிறிஸ்தவர்களுக்கு இடையிலையும், ஏன் ஹிந்துக்களுக்கு இடையிலையும் வந்து வெறுப்புணர்வை ஏற்படுத்தி ஆதாயம் தேடணுன்ற ஒரு கட்சி தமிழ்நாட்டுக்கு வேணுமா அப்படின்றது தான் கேள்வி. ஆனால் இதுக்கு வக்காலத்து வாங்கிட்டு இருக்கான் அந்த ஆடு மயிர் வேற. எப்படி தான் வந்து இவனுங்களாம் ஐஏஎஸ் படிக்கிறானுங்க, ஐபிஎஸ் படித்தான், அவ்வளோ படித்தேன் இவ்வளோ படித்தேன்னு சொல்கிறானுங்க. கொஞ்சம் கூட இந்த மண்டையில் ஏதாவது இருக்குமா அப்படின்றது தெரியல. ஆனால் இந்த தேர்தல் அப்படின்றது பிஜேபிக்கு மிக பெருத்த அடியாக விழும் அப்படின்றதுல எந்த ஒரு சந்தேகமே இல்லை. ஏன் அப்படின்னா திமுக திமுகவை விட சரி எப்படி நமக்கு வந்து அதிமுக இருக்காங்க, அவங்க நம்ம பின்னாடி வருவாங்க, அவங்க மேலே ஏறி எப்படியா நம்ம பெரிய ஒரு கட்சி அப்படின்னு காமிச்சிக்கலாம்னு கணக்கு போட்டாங்க. ஆனால் கூந்தல்ல கூட அது நடக்காது அப்படின்றதும் இப்போ தெரிஞ்சு போச்சு. ஸோ இவனுங்களுடைய பாட்சா என்றைக்குமே வந்து தமிழ்நாட்டில் பழிக்கவே பழிக்காது அப்படின்றது தான் நிதர்சனமான ஒரு உண்மை. சங்கிகள்லாம் வந்து நீங்கள் கனவுல வந்து பாரத் மாதா கி ஜெய் அப்படின்னு சொல்லிக்கலாம், அதான் ஜெய் ஸ்ரீராம் வெங்காய ஸ்ரீராம் சொல்லிக்கலாம். ஆனால் தமிழ்நாட்டில் பொறுத்தவரையிலும் உங்களுடைய சித்தாந்தத்திற்கும் எண்ணத்திற்கும் ஒருபோதும் எந்த ஒரு இடத்துலையும் வந்து ஒரு அங்கீகாரம் கிடைக்காது அப்படின்றதுல இந்த நாடாளுமன்ற தேர்தலையே சங்கிக தெரிஞ்சுப்பாங்க. ஓகே, தோண முடிச்சிடப்போன்றது கிளம்புறது நான் சதீஷ், பாய்.